வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அச்சுனா இப்போ இந்த இருபத்தாறாம் தேதி திங்கக்கிழமை காலம இப்போ நேரம் சரியாக ஏடு நாற்பத்தி ரெண்டு ட்ரிங்கோவில் நிற்கிறேன் நீங்கள் அழகான ட்ரிங்கோ வடிவ பார்க்கலாம் இந்த இடத்துல தான் ஒரு காலத்தில் எங்களோட திருஞான சம்பந்த ரெண்டு ஒரு சம்பந்தவர் இருந்தவர் ஒவ்வொரு தைப்பொங்கலுக்கும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு எங்களுடைய ஈழத்தை பெற்றுத்தந்த திருநாட்டிலே எங்களுடைய தலைவரும் அவருடைய ஆட்களும் இருந்திருந்தால் எங்களுக்கு சுதந்திரமாக திருகோணமலைக்கு போய் வர முடியாது என்று சொல்லி காலம் சென்ற திருஞான சம்பந்தர் அவர்கள் சொல்லியிருந்ததும் அவருடைய அடியாட்களாகிய ஐயா சுதந்திரன் ஐயா ஐயா சுமந்திரன் ஐயா போன்றவர்கள் தங்களுடைய அரசியலை செய்து எங்களுடைய திருகோணமலையையும் விட்டு கொடுத்த வரலாறு உள்ள முதலாவது இடத்திலே எனது அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கின்றேன் இன்றைக்கு காலமே நான் விடிய பத்து மணிக்கு வந்து சேருவிழாவில் உள்ள எங்களுடைய எனது ஜனாதிபதி எனது மனதில் உள்ள ஜனாதிபதி சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய பிற சேர்வில் உள்ள பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொள்ளதாக இருக்கிறேன் அங்கே உரையாற்றுவதற்கு வேண்டிய தேவை இருக்காது என்றால் அங்களுடைய தமிழ் மக்களுடைய அளவு குறைவு பட் இன்கேஸ் அவர் ஏதாவது உரையாற்ற சொன்னால் அது கட்டாயம் செய்வேன் தமிழ் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் எனக்கு தெரிந்த சிங்கள மொழியிலும் எனக்கு தெரிந்த ஆங்கில மொழியிலும் நான் அவ்வளவு சிறந்த பரிச்சயமானவனில் ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் சாதாரணமாக தமிழ் கதைப்பது எனக்கு பிடிக்கும் கரென் பேர் வந்து இப்போ இப்போ ரணிலையாவோட நிற்கிறார்கள் சுமந்தரன் சம்பந்தன் நங்கஜன் எல்லோருமே இப்போ திருப்பி ஜாலியில் ஓடி வர போயின்னு ஒன்று கேள்வி பண்ணான் ஓடியாங்க ஓடியாங்க ஓரே ஸ்டார்ட் பண்ணுது ஓடி அங்க எனக்கு சரியான கவலையாக இருக்குது என்ன அடுத்த பாராளுமன்ற தேர்தலோடு நீங்கள் காணா போயிடுவீங்க வெளிநாடு போயிடுவீங்க அடித்த காசு எல்லாத்தையும் தப்பண்டு பேங்கில் போட்டுட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறேன் இங்கே நிற்கிறாக்கில் விலை கொண்டு பிடிப்பானுங்கள் பிறகு அப்போ இப்படி நீங்கள் பிள்ளை குட்டி எல்லாத்தையும் கடை கடனை அனுப்புவீங்கன்னு நினைக்கிறேன் வெளிநாட்டுக்கு நீங்கள் அனுப்பணும் நீங்கள் போய் நல்ல சந்தோஷமாக இருக்கணும் அங்கேயே மடி வேண்டனோம் அங்கேயே திராவிடத்தையும் உங்களுக்கு அடிக்கணும் கடைசி வரைக்கும் நீங்கள் ஓடி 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 ஓடியே சாவணும் என்றது என்னுடைய தப்பான வேண்டுகோள் பாப்பம் அடுத்த தேர்தலில் என்னென்னு சொல்லி இப்போ ஜனாதிபதி தேர்தல் தானே நீங்கள் ரணில் ஐயாவுக்கு வாக்கு நான் வந்து என்னது இனது மக்கள் இனது தமிழ் பேசும் மக்களும் முஸ்லீம் பேசும் இனது மக்கள் கட்டாயம் சஜித் அவர்களுக்கு வாக்கு போடுவேன்றது என்னோட நூறு வீத நம்பிக்கை இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி ரெண்டாம் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு அதாவது முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பிறகு நான் உங்களை நினைக்க சிரிப்பாக இருக்கு எனக்கு அந்த ரத்து துணையோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கிறேன் சாணக்கி என்னென்னா நீங்கள் திடீரென்று இன்னொன்று உங்களுக்கு வளமையாவே பழக்கம் பழக்கமண்டபடியாக மேபி நீங்கள் ரணில் ஐயாவோட சேர்ந்து எதிர்க்கட்சியில் வந்து உட்காரலாம் நான் எப்போவுமே ஆளுங்கட்சியோட தான் இருப்பேன் அது எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் என்ற எங்களுடைய மக்கள் ஆளுங்கட்சி மீண்டும் அந்த கட்சியில் போய் சேரமாட்டேன் ஆளுங்கட்சிக்கு சார்பாக எங்களுடைய நான் ஒரு தனி கட்சி அமைத்தால் என்னுடைய ஆக்கள் வந்து ஆளுங்கட்சிக்கு சார்பாக ஒரு சப்போர்ட் கொடுப்பார்கள் அதன் போது நான் நினைக்கிறேன் எங்களுடைய மக்களுக்கு வந்து அவர்களுடைய அடிப்படை உரிமைகள் அரசியல் அபிலாசைகள் அபிவிருத்திகள் எல்லாவற்றையுமே பெற்றுக் கொடுக்கக்கூடிய இருக்கும் எங்களுடைய சில பேர் வந்து எங்களுக்கு அபிவிருத்தியில் பெற்றுக் கொடுக்குறான்னு சொல்லியே மாற்றிக்கணும் நம் ஜால்கான பாலண்டு இப்போ என்ன செய்ய போயிடணுமான்னு தெரியலை பார்ப்போம் என்ன செய்யணும்னு பார்ப்போம்னு ஓகே தேங்க்யூ ஸோ மச் மீண்டும் சந்திப்போம் இது முடிய பெரும்பாலும் யாழ்ப்பாணமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் எனக்கு முப்பத்து ஓராந்தேதி யாழ்ப்பாணம்னு சொன்னபடியால் எங்களால் பெட்டிக்குழவுக்கு போயிட்டு அதுக்கு பரவாரோ சரியாது என்றாலும் நாங்கள் பெட்டி இந்த இன்ட இந்த வரலாற்றில் முப்பத்தெட்டு ரெண்டு வயசில் முதன் முதலாக ட்ரிங்கோக்கு வந்திருக்கேன் கேரம் மட்டக்களப்புக்கு முதன் முதலாக வர போகிறேன் உங்கள் எல்லாரையும் பார்க்க எனக்கு விருப்பம் சஜித் ஐயாண்ட இதில் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பார்ப்பீங்க ரெண்டு அதாவது வந்து ஆதரவு தெரிவிங்கன்னு நினைக்கிறேன் என்னை பிடிக்கின்ற முஸ்லீம் சகோதரர்கள் அஸ்லாம் வலைக்கம் ரமத்துள்ளாதி முறகாத் உங்களுக்கு காலை வணக்கம் இனிய காலை வணக்கம் என்னை பிடிக்கிற உங்களுக்கு எல்லோருக்கும் எனது காலை வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் சந்திப்போம் மற்ற இன்னொரு நல்ல நியூஸ் நியூஸுண்டு வந்திருக்கு மினிஸ்ட்ரியிலிருந்து அது எனக்கு சார்பான நியூஸ் தான் ஆனால் மக்களுக்கு கவலை இருக்கிற நியூஸ் ஹெல்த் மினிஸ்ட்ரியிலருந்து மக்கள் வந்து ஹெல்த் மினிஸ்ட்ரியை பற்றி விளங்கி கொள்ற நியூஸ் பட் அது எனக்கு சார்பானது வாசுகி மகேஷ் கனடாவுக்கு வாங்கும் நான் ட்ரிங்கோவுக்கு காசு காசியில் நீங்கள் கனடாவுக்கு வாங்குன்றீங்க ஓகே பாப்பம் என்னுடைய சம்பளம் பாரமாத்திலேருந்து வராதுன்னு பெரும்பாலும் நினைக்கிறேன் இது என்னவாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு தான் என்னை பழி வாங்கினாலும் என்னுடைய நான் இப்போது என்னுடைய மருத்துவ தொழில் எஸ்எலஎம்சி இருக்கிறது ஆகவே நான் இப்போது மறந்து பார்க்கலாம் பட் மினிஸ்ட்ரியில் இருந்து இந்தியா நாளில் இருந்து பெரும்பாலும் இன்கொரி அனுப்பினா அதாவது வந்து நான் எங்களுடைய வைத்தியர் தில அர்ஜுனா திலருண சார் அவர்களுக்கு வந்து இமெயில் அனுப்பியிருக்கிறேன் என்னுடைய சரியான மன உளைச்சல் இருக்கிறேன் உண்மையாகவே சரியான மன உளைச்சல் இருக்குது அதனால் சாவஜரி வைத்திய சார்லேருந்து சாரி பேதனை வைத்தியசாலைக்கு தெல்லிப்பலைக்கு விட்டுருந்தா கூட பரவாயில்லை தெளிப்பாளையும் கேட்டு பார்த்துனா நம்ம தெரியல தெல்லிப்பழை வைத்தியசாலையில் அங்கே இருந்திருந்தால் அங்கேஜன் சாரி அங்கன்னு சாணக்கியன் போன்றவர்களுக்கு மறந்துகொடுக்க ஈஸியாக இருந்திருக்கு அதுக்கு பிறகு பேரதன வைத்தியசாலைக்கு டெம்பரரியாக மாத்தி ஒண்டர மாதம் ஏ மாத்தி இவைகள் செய்த எல்லா வேலைக்கும் நாங்கள் கட்டாயம் உருவாலை கொண்டு போடுவோம் அந்த வழக்கில் வின் பண்ணுவோம் அதில் பாதிக்கப்பட்ட எனக்கு வந்து இவர்கள் சட்ட ரீதியான எல்லாம் செய்வோம் அதாவது வந்து ஜிஎம்ஓ என்ற கதையை கூப்பிட்டு என்ன விட்ரோ பண்ணியிலிருந்து டெம்பரரியாக பேர் அதில் அட்டாச் பண்ணிருந்து இப்போதொரு சம்பவம் நடக்கப் போகுது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன் அது எனக்கு சார்பான சம்பவம் என்ன பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஆனால் அவைக்கு அது சந்தோஷமான சம்பவம் என்னச்சோன்னு செய்ய வழக்கினான் செய்யட்டும் என்ன சம்பளம் வராது அவ்வளவுதான் பாப்பம் எங்களுக்கு ஈழநாதன் செய்திகள் உங்களை பரதேசி என்று நீங்கள் பரதேசி என்று எங்களுக்குமே தெரியும் நீங்கள் நூறு வீதம் தெரியும் அதாவது ஜிபிடிபி ஆள் உண்டு அதில் பிரதேசம் இல்லை தூசண தளர் போனாலும் பிரச்சனை இல்லை நன்றி சோ மச் நன்றி வணக்கம் இபிடிபி ஆக்களுக்கும் இனி கொஞ்சம் கஷ்டம் என்ன யார் அரசாங்கத்தில் சேர்றோம் இல்லை அமைச்சர் டக்லஸ் வேணந்தா ஓடி வந்து வேற ஒன்று ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கு வந்தால் அவரை மனைச்சு கொள்வோம் எப்படி வசதி டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா சில வேலை பேரை பற்றி பேரில் கதைக்க விரும்பல செலஸ்டின் அண்ணா வந்து என்னுடைய அன்பான அண்ணா ஐ லவ் யூ அதைவிட வேணுகோபாலொரு ஒரு ஒரு உண்டு இருக்குது அவருக்குமே ஐ லவ் யூ நான் அந்த என்ன சொல்கிறது தவக்கைகளை வந்து அதாவது பெரிய ஆளாக மாற்ற விரும்பவில்லை ரைட் நாங்கள் சந்திப்போம் வெகு விரைவில் சந்திப்போம் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் நினச்சுனா